உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம்தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தற்போது ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காருங்க. அதை பற்றி தான் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம்தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நகைச்சுவை நடிகர் என் பேரன்பிற்குரிய தம்பி ரோபோ சங்கர் அவர்கள் உடல்நலக்குறைவால் மறைவெய்திய செய்தியறிந்து பெரும் அதிர்ச்சியும் மிகுந்த மனவேதனையும் அடைந்தேன். மக்களை மகிழ்விக்கும் தன்னுடைய தனித்துவமிக்க நகைச்சுவை திறனால் சின்ன திரையில் தனக்கென தனியிடம் பிடித்ததோடு பெருங்கனவோடும் சாதிக்க வேண்டும் என்ற துடிப்போடும் தமிழ் திரையில் சாதித்து கொண்டிருந்த வேளையில் அவை அனைத்தும் பொய்த்து போகும் வகையில் தம்பி ரோபோ சங்கரின் மறைவு பேரடியாக அமைந்துள்ளது. ஏற்கனவே ஏற்பட்ட உடல்நலக்குறைவிலிருந்து தம் உள உறுதியால் மீண்டு வந்த தம்பி ரோபோ சங்கர் அவர்கள் மீண்டும் பழையபடி தம் களப்பணியை தொடருவார் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் தம்பியின் மறைவு என்னை நிலைகுலைய செய்துள்ளது. தம்பி ரோபோ சங்கர் அவர்களின் மறைவால் பெருந்துயருள்ள அவரது குடும்பத்தினர், உறவினர், திரையுலக நண்பர்கள் மற்றும் ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்து துயரில் பங்கெடுக்கின்றேன். அன்பு தம்பி ரோபோ சங்கர் அவர்களுக்கு என்னுடைய கண்ணீர் வணக்கம் என்று நாம்தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தற்போது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காருங்க. முக்கியமாக ஏற்கனவே ஏற்பட்ட உடல்நலக்குறைவிலிருந்து தம் உள உறுதியில் மீண்டு வந்து தம்பி ரோபோ சங்கர் அவர்கள் மீண்டும் பழையபடி தம் களப்பணியை தொடர்வார் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் தம்பியின் மறைவு என்னை நிலைகுலைய செய்துள்ளது என்று நாம்தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.